அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் நாம் இன்றைக்கி பதிவில் மறுமை நாள் அல்லாஹ்வுடைய அர்ஷுக்கு கீழே நிழல் பெறக்கூடிய 7 கூட்டத்தினர்கள் யார் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பப்படுற அந்த மஹ்ஷர் மைதானத்தில், இன்னும் சூரியன் மனிதர்களுக்கு 1 மைல் தூரத்தில் இருக்கிற அந்த நாளில், இன்னும் அல்லாஹ்வோட நிழலை தவிர வேறு எந்த நிழலுமே இல்லாத அந்த நாளில் அல்லாஹ் தன்னுடைய 7 கூட்டத்தாருக்கு மட்டும் அந்த அவனோட அர்ஷோட நிழலில் நிழல் கொடுக்கக்கூடியவனாக இருக்கான். இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த கூட்டத்தினர்கள் யார் அப்படின்னா, முதல் கூட்டத்தினர் பார்த்திங்கன்னா நீதியான ஆட்சியாளர், அதாவது மக்களுக்கு நேர்மையான முறையில் ஆட்சி செஞ்ச ஆட்சியாளர் முதல் கூட்டத்தினராக இருக்காங்க. ரெண்டாவது கூட்டத்தினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அல்லாஹ்வின் வணக்கத்தில் திளைத்த வாலிபன், அதாவது தன்னுடைய இளம் வயதில் அல்லாஹோட வணக்கத்தில் ஈடுபட்ட வாலிபர்கள் இரண்டாவது கூட்டத்தினராக இருக்காங்க. இன்னும் மூணாவது கூட்டத்தினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மஸ்ஜிதோடு உள்ளம் தொடர்புடைய மனிதன், அதாவது நம்ம தொழுகிறதுக்கு மட்டும் பள்ளிவாசலுக்கு போகாமல் இன்னும் நம்முடைய உள்ளம் அதோட தொடர்புடையதாக வச்சுருக்க அந்த மனிதர்கள் அவங்க மூணாவது கூட்டத்தினராக இருக்காங்க. இன்னும் நாலாவது கூட்டத்தினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அல்லாவிற்காக நேசித்து இன்னும் அவனுக்காகவே பிரிந்த இரு மனிதர்கள். அதாவது இப்போ நட்புங்கிற பேரில் என்னென்ன செஞ்சிட்ருக்காங்க நமக்கே தெரியும். ஆனால் அல்லாவுக்காக நேசித்து அவனுக்காக பிரிகிற இரு மனிதர்கள் நான்காவது கூட்டத்தினராக இருக்காங்க. இன்னும் அஞ்சாவது கூட்டம் யாருன்னா நல்ல குடும்பத்தை சேர்ந்த ஒரு வாலிபன், ஒரு அழகான பெண் தன்னை விபச்சாரத்துக்கு அழைச்சாலும் நான் அல்லாவுக்கு பயப்படுறேன் அப்படின்னு சொல்லி அதிலிருந்து நீங்கி இருக்க ஒரு வாலிபன், இவங்க வந்து அஞ்சாவது கூட்டத்தினராக இருக்காங்க. அடுத்து ஆறாவது கூட்டத்தினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வலது கரம் கொடுக்கும் தர்மத்தை இடது கரத்துக்கு தெரியாமல் மறைமுகமாக தர்மம் கொடுக்குறவங்க. அதாவது இப்போ தர்மம் கொடுக்குறோன்னு வெளியில் யாருக்கும் தெரியாத அளவுக்கு நம்ம மறைமுகமாக கொடுக்குறவங்க ஆறாவது கூட்டத்தினராக இருக்காங்க. அடுத்து ஏழாவது கூட்டத்தினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தனிமையிலிருந்து அல்லாஹுவை நினைத்து கண்ணீர் வடித்தவர். அதாவது தனிமையில் இருக்கப்ப தான் செஞ்ச தவறுகளை நினச்சி இன்னும் அல்லாஹுவை பயந்து அல்லாஹுக்காக கண்ணீர் வடிக்கிற அந்த மனிதர்கள் ஏழாவது கூட்டத்தினராக இருக்காங்க. சுப்ஹானல்லாஹ். இப்படிப்பட்ட இந்த 7 கூட்டத்தினர்களுக்கும் அல்லாஹ் தன்னுடைய அர்ஷோட நிழலில் நிழல் கொடுக்கக்கூடியவனாக இருக்கான். இன்ஷா அல்லாஹ் அந்த அர்ஷோட நிழலில் நிழல் பெறக்கூடிய கூட்டத்தில் அல்லாஹ் நம்மையும் ஆக்குவானாக. ஆமீன். வாஹிர தஹ்வானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.